ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாயி சொந்தங்களே, நாம் மந்திரங்களை உச்சரிக்கின்ற பொழுதும் எந்த தெய்வத்தை நாம் உபாசிக்கின்ற பொழுதும் முன்னதாக விநாயகரை வணங்கிவிட்டு அதன் பிறகு நம்முடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் மற்றும் குட்டி பாலா என்கின்ற குழந்தை பாலா, பாலாம்பிகை என்றும் சொல்லுவார்கள், அல்லது பாலா திரிபுர சுந்தரி என்றும் கூட சொல்லுவார்கள். அந்த பாலாம்பிகையை, பாலா திரிபுர சுந்தரியை ஓம் ஐம் க்ளீம் ஷௌம் ஷௌம் க்ளீம் ஐம் என்கின்ற மந்திரத்தை உச்சரித்து எந்த மந்திரம் சொல்பவர்களும் குறி சொல்பவர்களும் மாந்திரிகங்களை தாந்திரிகங்களை செய்பவர்களும் கூட இந்த பாலா அம்பிகையை உபாசனை செய்துதான் குறி சொல்லுகிறார்கள். அப்படி சொல்கிறவர்களுக்கு வாக்கு சுத்தம், வாக்கு பலிதம் ஏற்படுகிறது என்பது திண்ணம். அதையே நானும் இப்பொழுது கடைபிடித்து கொண்டு வருகிறேன். அந்த வகையிலே அந்த குட்டி பாலாவை உபாசனை செய்வதற்கு இந்த ஓம் ஐம் க்ளீம் ஷௌம் ஷௌம் க்ளீம் ஐம் என்கின்ற மந்திரம் தவிர பல ஸ்லோகங்களை சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். அப்படி ஒரு அழகிய ஸ்லோகம் ஒன்றை நான் இப்பொழுது சொல்லுகிறேன். அதை நீங்கள் சொன்னீர்களானால் உங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா சுபிக்ஷங்களும் நிறைவாக கிடைக்க பெற்று எல்லா தடைகளும் உடைக்கப்பட்டு நாம் பாலாவினுடைய அந்த அனுகிரகத்தினாலும் பாபாவினுடைய அனுகிரகத்தினாலும் நாம் எல்லா நலன்களும் எல்லா வளங்களும் பெற்று இன்புற்று வாழ முடியும். இதோ அந்த ஸ்லோகத்தை சொல்லுகிறேன், கேளுங்கள். நீங்களும் அதை சொல்லி வாருங்கள். இது ஒரு அழகிய பாடல். அழகிய உருவாய் ஆனந்த திருவாய் இல்லத்தில் அமர்ந்தவளே, பழகிய உடனே பலன் தரும் பாலா நெஞ்சில் நிறைந்தவளே, நெஞ்சில் நிறைந்தவளே. இடரது இருக்கும் இடமது தெரிந்து சடுதியில் வந்திடுவார். உடனடியாக உள்ளத்தில் அமர்ந்து ஊழ்வினை களைந்திடுவார், ஊழ்வினை களைந்திடுவார். முடிக்கொரு நோய் தினம் என்னை வந்து சூழ்கையில் நொடியினில் வந்திடுவார். நொடிக்கொரு நோய் தினம் என்னை வந்து சூழ்கையில் நொடியினில் வந்திடுவார். அடிக்கடி திருப்பெயர் தன்னை கூறிடவே அனைத்திடும் அகற்றிடுவார், அனைத்தையும் அகற்றிடுவார். நரம்புகள் யாவும் தளர்ந்திடும் வேளையில் நறுமுகை நீ வருவாய். நரம்புகள் யாவும் தளர்ந்திடும் வேளையில் நறுமுகை நீ வருவாய். வரம்புகள் இன்றி வரம் தரும் குழந்தாய் வாட்டத்தை போக்கிடுவாய்.
வரம்புகள் இன்றி வரம் தரும் குழந்தாய் வாட்டத்தை போக்கிடுவாய். என்னை பிடித்தாட்கொள்ளும் எல்லா நோய்களும் மறைந்திட வேண்டும் அம்மா. என்னை பிடித்தாட்கொள்ளும் எல்லா நோய்களும் மறைந்திட வேண்டும் அம்மா. உனை தினம் நினைக்கையில் எல்லா பாவமும் கரைந்திட வேண்டும் அம்மா, கரைந்திட வேண்டும் அம்மா. பெற்றவள் தினமும் வருந்தும்படியாய் உடல்நிலை போனதம்மா. பெற்றவள் தினமும் வருந்தும்படியாய் உடல்நிலை போனதம்மா. மற்றவர் நாளும் எள்ளி நகைத்திடும் வாழ்க்கை ஆக்கிடாதே அம்மா. மற்றவர் நாளும் எள்ளி நகைத்திடும் வாழ்க்கை ஆக்கிடாதே அம்மா. மருத்துவம் பலமும் பார்த்திட்ட பிறகும் மாற்றம் வேண்டும் அம்மா. மருத்துவம் பலவும் பார்த்திட பிறகும் மாற்றம் வேண்டும் அம்மா. ஒரு தவமின்றி உனை நிலைத்திடவே குறைகளை தீர்த்திடம்மா. ஒரு தவமின்றிய உனை நினைத்திட்ட என் குறைகளை தீர்த்திடம்மா, குறைகளை தீர்த்திடம்மா. நீ இன்றி எனக்கு உலகினில் வேறு தெய்வங்கள் ஏதம்மா. நீ இன்றி எனக்கு உலகினில் வேறு தெய்வங்கள் ஏதம்மா. தாயின்றி தவிக்கும் என் குறை போக்கிட தாவிய வந்திடம்மா. தாயின்றி தவிக்கும் என் குறை போக்கிட தாவிய வந்திடம்மா. உருவினில் நீ ஒரு சிறு குழந்தை என உலகத்தார் கூறிடலாம். உருவினில் நீ ஒரு சிறு குழந்தை என உலகத்தார் கூறிடலாம். கருவினை அழித்திடும் உன் திரு முன்னே எல்லாம் தூசியம்மா. கருவினை அழித்திடும் உன் திரு முன்னே எல்லாம் தூசியம்மா, எல்லாம் தூசியம்மா. உலகத்தில் உள்ள பல கோடி தெய்வமும் உன்னுள் அடக்கமம்மா. உலகத்தில் உள்ள பல கோடி தெய்வமும் உன்னுள் அடக்கமம்மா. கலகமும் கபடமும் நிறைந்த இவ்வுலகை களிப்புடன் மாற்றிடம்மா. கலகமும் கபடமும் நிறைந்த இவ்வுலகை களிப்புடன் மாற்றிடம்மா, களிப்புடன் மாற்றிடம்மா. ஓம் சாய்ராம். இந்த ஸ்லோகத்தை நாம் தினமும் சொல்லி வந்தால் நம்முடைய மனங்களும் கூட நல்ல மனமாக, தெளிந்த மனமாக, அறிவுள்ள மனமாக, தைரியமுள்ள மனமாக, வெற்றி கண்ட மனமாக மாறிக்கொண்டு வருவது நிச்சயம். மாறுவோம், மாற்றுவோம். ஜெய் சாய்ராம்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.